இன்றைக்கான எபிசோடில் நம்ம தலைவி Soundharya வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணி விட்டா, அப்படி இல்லை Soundharya, அப்படி இல்லை Soundharya அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்கிறாரு. உடனே Soundharya அச்சோச்சோ ஐயோ தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் பறந்த கைதட்டல் இருக்கு இல்லையா, அதான்டா Soundharya அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதாவது விடுதலை படம் இருக்கு இல்லையா, அதை வந்து விடுதலை டூ படத்தை வந்து ஹவுஸ்மேட்டு போட்டு காமிச்சிருக்காங்க. விஜய் விஜயபதி வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ வந்து ஓட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்துட்டு ஒரு ரிவ்யூ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க எல்லாரும். உடனே உள்ள உள்ளத்தில் இருக்கும் செல்லங்களா அப்படின்னோடனே எல்லாம் ஓப்பன் பண்ணோடனே, சார் உங்கள் விடுதலை படம் சூப்பர் சார், மாஸ் சார், நீங்கள் அப்படி நடிச்சிங்க சார், இப்படி நடிச்சிங்க சார் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிருக்காங்க. நம்ம தலைவி வந்து பாருங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் திருந்தவே மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சிங்க பாருங்கள் சார், அந்த சிரிப்பு தான் சார் சூப்பராக இருந்துச்சு, அந்த சிரிப்பு தான் சார் ந செமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மக்கள் கைதட்டலை பார்க்கணும். அப்படியே அந்த நேரத்தை நீங்களாம் திருந்த மாட்டீங்களாடான்னு சொல்லிட்டு நீங்கள் சிரிச்சிங்க பாருங்கள் சார், அதான் சார் சிரிப்பு அப்படின்னோடனே இது பண்ணுறாங்க. அடுத்து நம்ம தலைவி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உங்களுக்கு அந்த குண்டடி பட்ட பிறகும் நீங்கள் எல்லாம் இப்படித்தான் எப்போ தான் மாற போகிறீங்களோ அப்படின்னு சொல்லி அந்த போலீஸை பார்த்து ஒரு நக்கல் சிரிப்பு சிரிச்சிங்க அப்படின்னு சொல்லி போலீஸை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அந்த குண்டடி பட்டதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் இப்படித்தான், நீங்கள் எல்லாம் எப்போ மாற போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீஸை பார்த்து ஒரு நக்கல், அந்த நக்கலை போட்டாங்களா. Vijaysethupathi பதறிட்டார். இல்லை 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 Soundharya அப்படிங்கிறாரு. அவர் அச்சு சவுண்டு உடனே ஐயோ சார் தப்பாக சொல்கிறேன்னா, இல்லை இல்லை Soundharya இரு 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நம்ம போலீஸையோ அரசியல்வாதியோ யாரையுமே நம்ம வந்து இது பண்ணலை, நம்ம இந்த சொசைட்டியில் இருக்கோம், அந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு படங்கள் பண்ணும்போது அதில் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வரும், அதெல்லாம் நம்ம வந்து அப்படி எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. தலைவி நக்கல் சிரிப்பு தான் தலைவிக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் நடித்ததெல்லாம் தெரியலை. ஐயோ ஐயோ முத்துக்குமரெல்லாம் வந்து சார் இந்த படமே ஒரு புரட்சி சார், இதெல்லாம் புரட்சி இல்லை சார், இந்த படம் தான் சார் புரட்சி, அதில் நடந்த போராட்டம் படமே புரட்சி சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் தலைவி பண்ணாதான் அல்டிமேட்டுங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.